Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய சினிபுத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே பிடித்த ஒரு நடிகைகளுடைய பட்டியல்ல கண்டிப்பா கீர்த்தி சுரேஷ்க்கு ஒரு இடம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வரிசையா தமிழ் சினிமால படம் நடிச்சிட்டே இருந்தாங்க. இப்ப பட்டுன்னு அப்படியே குதிச்சு ஹிந்திலையும் ஒரு படம் பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லி அங்கேயும் baby john அப்படின்ற படம் பண்ணிருக்காங்க. இது ஒண்ணுமே கிடையாது, தெரியோடைய அபிஷியல் ரீமேக் தான் இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஆக்சுவலா இந்த படத்துல நிறைய கதாபாத்திரம், அதாவது தெரின்னு வரும்போது இதுல எமி ஜாக்சனா இருக்கட்டும், தளபதியா இருக்கட்டும், சமந்தாவா இருக்கட்டும்னு எல்லாருமே அவங்க அவங்களுடைய ரோலை சும்மா சூப்பரா பண்ணிருப்பாங்க. அண்ட் அட்லியோடைய இயக்கத்துல அண்ட் அட்லியோடைய ப்ரொடக்ஷன்ல ஹிந்தில baby john படம் அதே அபிஷியலா ரீமேக் பண்றோம் போது காஸ்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணுன்றதுக்காக கீர்த்தி சுரேஷ் உள்ள தூக்கி போட்டாங்க. அண்ட் கீர்த்தி சுரேஷ் சமந்தாவுடைய ரோல்ல நடிச்சிருந்தாங்க. ஆனால் யாருமே எதிர்பார்க்கல அப்படி ஒரு ஆக்டிங்ப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. என்னதான் சமந்தாவை ரீப்ளேஸ் பண்ண முடியலனாலும் இப்படி நடிச்சிருக்காங்களேப்பா அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஆல்ரெடி கீர்த்தி சுரேஷே அந்த விஷயத்த சொல்லியிருந்தாங்க. baby john படத்துடைய ப்ரொமோஷன்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கும் போது இதுல சமந்தா நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் பயப்படல, நான் துணிச்சலா அந்த கேரக்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலா ஸ்கிரீன்ல பார்க்கும்போது தெல்ல தெளிவா தெரியுது. என்னதான் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாலும் இப்பவும் அடுத்தடுத்த படங்கள் அவங்களுக்கு சைன் ஆயிட்டே இருக்கு. அண்ட் அதுக்கு காரணம் இந்த baby john படம் கண்டிப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஜீவாவுடைய நடிப்புல நம்ம என்னதான் நிறைய படங்கள் பார்த்திருந்தாலும் அடுத்ததா ஒரு பிளாஸ்டிங் படம் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கிற ரசிகர்களுக்காக இப்போ ஒரு படம் வந்துருச்சு. பா விஜய் எழுதுறது மட்டும் இல்லாம இயக்குறது, நடிக்கிறது அப்படின்னு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காரு இல்லையா? அவருடைய இயக்கத்துல இப்போ அகத்தியா அப்படின்ற படம் உருவாகிட்டு இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. இதுல ஜீவா, அர்ஜுன், ராஷி கண்ணா, யோகி பாபுன்னு எக்கச்சக்கமான நடிகர்கள் பட்டாளமே நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படம் எப்பதான் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த வரிசையில ஒரு வழியா டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. வரக்கூடிய ஜான்வரி, அதாவது டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜான்வரி ஒன்னு அப்படின்ற போது புது வருஷம் பிறக்கும் போது அகத்தியாவோட பிறக்கட்டும் அப்படின்ற மாதிரி இந்த அகத்தியா திரைப்படத்துக்கு ஒரு ஹைப்பும் கொடுத்திருக்காங்க. இந்த வரிசையில இந்த திரைப்படம் கண்டிப்பா ஹாரர் லவர்ஸ்க்கு ஒரு சூப்பரான ட்ரீட்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. காமெடி வேணுமா காமெடி இருக்கு, ஹாரர் வேணுமா ஹாரர் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கலந்த ஒரு திரைப்படமா தான் இந்த அகத்தியா படம் பார்க்கப்படுது. இது வரைக்கும் எந்த ஒரு படமும் பண்ணாத சாதனையை, அதாவது ஹிந்தி இண்டஸ்ட்ரியில எந்த படமும் பண்ணாத சாதனையை இந்த புஷ்பா டூ பண்ணிருச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ரிலீஸ் ஆன வெறும் பத்தொன்பதே நாள்ல எழுநூத்தி நாலு கோடி இந்த படம் வசூலிச்சிருக்கு ஹிந்தியில மட்டும் அப்படின்றது ஒரு பெரிய சக்சஸ்ன்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா பாகுபலி டூ இதுதான் வந்து எப்பவுமே நம்ம பேன் இண்டியா படமா பெரிய அளவுல வசூலிச்ச படம் அப்படின்ற மாதிரி கருதுவோம். அந்த வரிசையில இந்த படம் ஐநூறு கோடி வசூலிச்சது. ஆனா இந்த வருஷமே டைரக்டா ரிலீஸ் ஆன, அதாவது ஹிந்தி படமான Stree two six hundred crores அறுநூறு கோடி ரூபாய்க்கு வசூல் அடிச்சது அப்படின்றது நமக்கு தெரியும். சோ அந்த பாகுபலி டூ உடைய வசூல் சாதனையை இது பிரேக் பண்ணிடுச்சு. ஆனா இந்த ஸ்திரீ டூ படத்துடைய வசூலை கூட இந்த புஷ்பா டூ அடிச்சு நவுத்திருச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா இது வரைக்கும் டைரக்டா ரிலீஸ் ஆன படமே எழுநூறு கோடி ரூபாய் வசூல் அடிச்சது இல்லை. ஆனா இந்த புஷ்பா டூ டப்டு படமா இருந்தாலும் இந்த வேர்ஷன் இந்தியில எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு அப்படின்றதுனால ஆல்ரெடி ஒன்னுக்கு செம்ம ஒரு ஹைப் இருந்ததுனால இந்த டூவையும் ஈஸியா எல்லா இடத்துலையும் ரீச் பண்ண வைக்கிறதுக்கு ரொம்ப சுலபமா இருந்துச்சு அப்படின்றதுனாலே என்னமோ தெரியல, எல்லா லாங்குவேஜ்லயுமே இந்த புஷ்பா டூ சக்சஸ், அதுலயும் ஹிந்தியில சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்குன்ற மாதிரி தான் சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And then this is bye from Vijayasri. Take care.